ஹாய் friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சொரக்காய் போட்டு பருப்பு சாம்பார், பருப்பானம், அப்புறம் தக்காளி ரசம், அதுக்கப்புறம் Arafa Nature, இது மூணும் சேர்ந்து இன்றைக்கி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பருப்பு, பாசி பருப்பும் துவரம் பருப்பும் எடுத்து கழுவி அதில் கொஞ்சம் எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். அது அப்படி தான் வேக வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்து வேக வச்சுக்கோங்க. நான் எப்பொழுதும் கொஞ்சமாக தான் செய்வேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கூடவோ குறைச்சோ நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். காய்கறி, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ வாணலில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எப்பொழுதும் போல் நம்ம கடுகு போட்டுக்குவோம். எண்ணெய் சூடேனோடனே கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு இப்போ தான் பொரிய ஆரம்பிக்குது. வெங்காயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டும் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம தனியாக பாசி பருப்பில் செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டும் கலந்த மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அது உங்களுடைய விருப்பம்தான். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். நான் ஒரு கிண்ணியில் வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க சொரக்காய் சேர்த்துக்குவோம். ஏற்கனவே வந்து சொரக்காயில் வந்து தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஆணம் வந்து நிறைய கூட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நிறையவே கூட்டிக்கலாம். இல்லை குறைச்சி வைக்கிற மாதிரி இருந்தால், இல்லை கூட்டு மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சொரக்காய் தண்ணி விடும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். தேவைக்கேற்ப தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு.
காய் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நான் கொஞ்சமாக தான் தண்ணியில் கலக்காமல் சும்மாவே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா பருப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். நான் கொஞ்சமாக வைக்கிறனால கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் புளிப்பு சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இல்லை தக்காளி புளிப்பு இருக்குது போதும் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதுவே இருந்தாலும் போதும். ஒவ்வொருத்தவங்களுக்கு புளிப்பு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் friends, நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அப்படியே நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி friends. சொரக்காய் சாம்பார், சொரக்காய் ஆணம், சொரக்காய் குழம்பு, எது வேணாலும் சொல்லலாம், ஆனால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்களா? தக்காளி ரசத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலை எடுத்து வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அவசரத்துக்கு நம்ம என்னடா பண்ணுவோம்னு நினைப்போம், திடீர்னு ஒரு யோசனையும் வராது. சரி, வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்துச்சுன்னா சரி பிள்ளைங்களுக்கு உரப்பில்லாமல் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. கடுகும் கொஞ்சம் பெரிய ஜீரகமும் சேர்த்துக்குவோம். பெரிய ஜீரகம்னா நச்சீரகம்னு சொல்லுவாங்களா, எனக்கு தெரியாது friends. நாங்கள் பெருஜீரகம்னு தான் சொல்லுவோம். சோம்பு எனக்கு தெரியலம்மா. அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த போல் செஞ்சு கொடுங்க. உரப்பில்லாமல் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அதில் கொஞ்சம் நெய் போட்டு கொடுத்தாலும் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம், கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப கூட்டியோ குறைச்சோ செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். அது கொஞ்சம் லைட்டாக கலரி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு புளிப்புக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு நிறையாவும் ஊற்றிடாதீங்க. ஏன்னா தக்காளியை பொறுத்தளவு நம்ம எத்தனை தக்காளி போடுறோமோ அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் போட்டுக்கோம்ல, அதனால் பார்த்து தான் நீங்கள் உரப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், தக்காளி ரசம் ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம வீட்டிலாம் பார்த்திங்களா அடிக்கடி வந்து தக்காளி ரசம் வைப்போம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு அமை சமயத்துக்கு என்ன பண்ணுறது, அதுதான் சீக்கிரம் வைக்கலாம், அதனால அதை வச்சுருவேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு தக்காளி ரசம். கொஞ்சம் பச்சை வாசனை மாறினா போதும், இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவும் அழகாக இருக்குல்ல. ஏற்கனவே இது வந்து வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட். அதுக்கப்புறம் அவரைக்காய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். நான் எப்பொழுதும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்ருக்கேன். அதனால் வெரைட்டி வெரைட்டியாக செய்கிறது எப்படின்னு நம்மளும் கொஞ்சம் கற்றுக்குவோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடுகும் கடலப்பருப்பும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, கருவேப்பிலை, அது சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு வாட்டி இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது சின்ன சின்ன மெத்தடு தானே, சீக்கிரம் கற்றுக்கலாம். புதுசாக செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட்டும் அவரைக்காயும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்க வேண்டியது தான். இதுவும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வெந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, tata, bye.